போதைப்பொருள் கடத்தல்காரர்களை பிடிப்பது போலவே முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களுடன் தொடர்புடையவர்களும் இனம் காணப்பட்டு கைது செய்யப்பட வேண்டும். முழு நாடும் இந்த கேள்விக்கான பதிலுக்காகவே காத்திருக்கிறது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். மொரட்டுமுல்ல இதிபெத்த பிரதேசத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி புதிய உறுப்பினர்களை இணைத்துக் கொள்ளும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளார். இதன்போது மேலும் உரையாற்றிய அவர், பொய்யான மக்களை ஏமாற்றும் அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. அவர்கள் பொய்கள் மற்றும் குழப்பங்களால் மக்களை ஏமாற்றி அதன் மூலம் உயிர் பெறுகின்றனர். இருபத்தி நான்கு மணத்தியாலங்களும் தொடர்ச்சியாக பொய், ஏமாற்றுதல் மற்றும் குழப்பத்தை மட்டுமே அரசாங்கம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. தற்போது போதைப்பொருள் பெருந்தொகையான கைப்பற்றப்படுவது குறித்து பாரிய பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. போதைப்பொருள் கடத்தல் காரணமாக சமூகமும் நாடும் சீரழிந்து வருகிறது. எனவே அவற்றை கண்டுபிடித்து அழிப்பது சிறந்த செயலாகும். எவ்வாறு இருப்பினும் இவ்வாறு போதைப் பொருட்களை மீட்பதைப் போலவே முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விதம் மற்றும் அதில் இருந்த பொருட்கள் விடுவிக்க அனுமதி அளித்தவர்கள் யார் என்பதனையும் அரசாங்கம் கண்டறிந்து அது குறித்த தகவல்களை வெளியிட வேண்டும். இந்த கொள்கலன்களில் போதைப் பொருட்கள், ஹெரோயின், அங்கீகரிக்கப்படாத பொருட்கள், சட்டவிரோத பொருட்கள் இருந்தனவா என்பதை வெளிப்படுத்த வேண்டும். போதைப்பொருள் கடத்தல்காரர்களை பிடிப்பது போலவே முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களுடன் தொடர்புடையவர்களும் இனம் காணப்பட்டு கைது செய்யப்பட வேண்டும். முழு நாடும் இந்த கேள்விக்கான பதிலுக்காகவே காத்திருக்கிறது. ஒரு வருடமாக பொய் கூறி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் இந்த அரசாங்கத்திற்கு மக்கள் தீர்ப்பளிக்கும் நேரம் வந்துவிட்டது. மாகாண சபை தேர்தலில் பொய், மோசடி, குழப்பம், ஏமாற்றுதல் ஆகியவற்றை தோற்கடிக்குமாறு மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம் என சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.